ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஏழு காரணிப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொஷின் கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் முப்பது எக்ஸ் ஒய் கூட்டல் இருபத்தஞ்சி ஒய் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது பிரித்து ஸ்கொயரால் பிரித்து எழுதணும். அப் அதுக்கப்புறம் எந்த ஃபார்முலா டைப்பில் வருதோ அந்த ஃபார்முலாவுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கொஷின்னு ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் முப்பது எக்ஸ் ஒய் கூட்டல் இருபத்தஞ்சி ஒய் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், ஒன்பதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? மூணு ஸ்கொயராக எழுதலாமா? அப்போ மூணு ஸ்கொயர் பெருக்கல் இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த கழித்தல், இப்போ முப்பதை வந்து நம்ம ரெண்டு வரணும். ரெண்டுக்கு அப்புறம் எந்த நம்பர் பெருக்குன்னா உங்களுக்கு முப்பது வரும். ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் அஞ்சு, ரெண்டு மூணு ஆறு, ஆறு அஞ்சு முப்பதுன்னு வரும். அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் இந்த எக்ஸ் ஒய் அப்படியே இருக்கட்டும், கூட்டல் இருபத்தஞ்சி வந்து நம்ம எப்படி எழுதலாம்? அஞ்சு ஸ்கொயருன்னு எழுதலாம். அஞ்சு ஸ்கொயர் பெருக்கல் இது ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது பாருங்கள், இது ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயரை நம்ம வெளியே போட்டுடலாமா? அப்போது மூணு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் இது ரெண்டு வெளியே எடுத்துருங்க. ரெண்டு வெளியே எடுத்துட்டு இந்த ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு மாறிலியோட நீங்கள் பெருக்கிடுங்க. ரெண்டு பெருக்கல் மூணு எக்ஸ் பெருக்கல் அஞ்சு ஒய்ன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல் இது அஞ்சு ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் வந்து வெளியே டைரெக்டாக அப்படியே எடுத்துடலாம். அப்போது அஞ்சு ஒய் ஹோல் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ ஸ்கொயர் கழித்தல் இது டூ, இது ஏ, இது ஏ தானே, இது பி. அப்போ டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போது இது பார்த்தீங்கன்னா இது ஏ ஸ்கொயர் கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயருன்னு இருக்குது. அப்போது இதுக்கு ஃபார்முலா, இதுக்கு இந்த சைடு இன்னொன்று என்ன வரும்னா இது கழித்தல். இது பாருங்கள், இது கழித்தல் கிடையாது, இங்கே கொஷின்லேயே இது கூட்டல் தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இங்கே கூட்டல் வரும், அப்போ இங்கேயும் கூட்டல் வரும், இதுவும் கூட்டல் வரும். அப்போ இதுவும் இந்த இடத்துல கூட்டல் வரும். அப்போ கூட்டல் வந்துச்சுன்னா இதுக்கு கொஷினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர், இதுக்கு தான் இந்த ஃபார்முலா வரும். அப்போ என்னும் முற்றுரிமை வடிவில் உள்ளது. அப்போ பாருங்க, இது இது வந்துச்சு. அப்போ ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர்னா அப்போ ஏனா இது பினா இது, ஹோல் ஸ்கொயர்னா ரெண்டு முறை போட்டுடணும். அப்போ ஏ கூட்டல் பின்னு வரும். அப்போ இந்த ஃபார்முலா வடிவில் அது எடுத்து அப்படியே எழுதுங்க. த்ரீ எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு பெருக்கல் மூணு எக்ஸ் பெருக்கல் அஞ்சு ஒய் கூட்டல் அஞ்சு y whole square is equal to A என்னது த்ரீ எக்ஸ் கூட்டல் பி வந்து அஞ்சு ஒய் is equal whole ஸ்கொயருன்னு வரும். அப்போ ஹோல் ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதலாம்? த்ரீ எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஒய் த்ரீ எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஒய்ன்னு எழுதலாம். அப்போது இதோட காரணிகள் பார்த்திங்கன்னா இது ரெண்டு. அப்போது தேர்ஃபோர் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் முப்பது எக்ஸ் ஒய் கூட்டல் இருபத்தஞ்சி y square is y ஸ்கொயரின் காரணிகள் காரணிகள் பார்த்திங்கன்னா மூணு எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஒய் மற்றும் மூணு எக்ஸ் அஞ்சு ஒய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இப்படி தான் போடணும்.